சிறைச்சாலைக்காரன் எப்படி இரட்சிக்கப்பட்டான்? ஒரு விசை பவுலும் சீலாவும் பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அங்கே சில நாட்கள் தங்கினார்கள். ஓய்வு நாளில் அவர்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றினருகே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி அங்கே கூடி வந்த பெண்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். பவுல் அடிகளார் சொல்வதை கவனிக்கும்படி கர்த்தர் லீதியாள் என்னும் பெண்ணின் இருதயத்தை திறந்தார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவள் வருந்தி கேட்டுக்கொண்டது நிமித்தம் அவர்கள் அவளுடைய வீட்டுக்கு சென்று அங்கே தங்கினார்கள். அந்த பட்டணத்தில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியையுடைய ஒரு பெண் இருந்தாள். குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயம் அவளால் உண்டாயிருந்தது. அவள் பவுலையும் சீலாவையும் கண்டபோது, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். அவர்கள் ஜெபம் பண்ண போகிற வழியில் அவர்களை பின்தொடர்ந்து இப்படி அநேக நாள் செய்து வந்தாள். ஒரு நாள் பவுலடிகளார் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்பட்டு போ என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு சொல்கிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போனதை கண்டவுடன் பவுலையும் சீலாவையும் பிடித்து அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போய், யூதர்களாகிய இந்த மனுஷர் ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அதிகாரிகள் அவர்களை அடிக்கவும் அவர்கள் வஸ்திரங்களை கிழிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடிகள் அடித்த பின்பு சிறைச்சாலையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்திலே மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி கர்த்தரை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு எல்லாரும் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி தன்னைத்தான் கொலை செய்து கொள்ளப் போனான். பவுல் அடிகளார் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் என்றார். அப்பொழுது அவன் தீ பந்தங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வந்து, ஆண்டவமாரே, இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்களுக்கு போதித்தார்கள். உடனே அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவன் அவர்களை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று அவர்கள் காயங்களை கழுவினான். அவனும் அவன் வீட்டார் அனைவரும் தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாகி மனமகிழ்ச்சியாயிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாம் தியானிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், உண்மையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்தவர்கள் உபத்திரவத்திலும் கர்த்தரை துதித்தார்கள். கட்டுகள் அறுந்து கதவுகள் திறந்ததை தங்களுக்கு தப்பிச் செல்ல கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக பயன்படுத்தாமல் தேவ சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் ஜீவனை விரும்பி தப்பிச் செல்ல தேவன் நமக்கு வழியை திறந்தார் என்று எண்ணி தப்பிச் சென்றிருந்தால் சிறைச்சாலைக்காரன் தன்னைத்தான் கொலை செய்திருப்பான். ஆனால் அவர்கள் ஓடிப்போகாமல் இருந்ததினால் கட்டப்பட்டிருந்த எவருமே ஓடிப்போகவில்லை. இதுவே சிறைச்சாலைக்காரனின் இரட்சிப்புக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது.
மேலும் அவன் மாத்திரமல்ல, அவனோடு இருந்தவர்களும் அவன் வீட்டாரும் இரட்சிக்கப்பட்டார்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.